கேள்வி இல்லை, கரெக்டு தான் ஜி.
கேள்வி ஒன்று, அது ரொம்ப முக்கியமான கேள்வி சார். ஏன்னா இது வரைக்கும் இல்லாத ஒரு பதிலாக இருக்குது நீங்கள் சொன்னது.
ஆமாம்,
அது கொஞ்சம் விளக்கமாக கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன் பாருங்கள்.
அதாவது மாதங்களில் ஒரே மாதத்தில் பிறந்தவங்கெல்லாம் ஒரே ராசின்னு கேட்டிருந்தீங்க.
ஆ அந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே ஒரே ராசி தமிழ் மாதம் சொன்னீங்கன்னா, போன மாதம் சொன்னீங்களா ஆவணி மாதம் பிறந்தவங்க வந்து கும்பம் சொன்னீங்களா?
ஆமாம், தமிழ் மாதம். ஆமாம் ஜி, ஆமாம் ஆமாம் சொன்னேன்.
அதே மாதிரி இப்போ ஆவணி புரட்டாசின்னா இப்போ வந்து மீனம் வந்துடுமா?
ஆமாம், நீங்கள் அந்த ஒரு ஒரே ஒரு சிம்பிள் தான் உங்களுக்கு. ஒரு சிம்பிளாக நம்ம வந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் இந்த ஒரே மாதத்தில் பிறந்தவங்க எல்லோரும் ஒரே ராசியை சேர்ந்தவங்க அப்படின்னாக்க, இப்போ ஜோதிடங்கிறது ஒரு மூவாயிரம் வருடமாக இருக்கிற ஒரு மெத்தடு. நம்ம அந்த காலத்தில் வந்து என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, உங்களுக்கு ஞானிகள் எல்லாருமே என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, பூமி நிலையாக இருக்குது, நம்மளை சுற்றி தான் கிரகங்கள் வருதுங்கிற அடிப்படையில் தான் இந்த கட்டமைப்பு உருவாயிருச்சு. பதினாறாம் நூற்றாண்டு பிறகு என்ன பண்ணாங்க, சூரியன் தான் மையமாக இருக்குது, பூமி தான் சூரியனை சுற்றி வருது அப்படின்னு சொன்னப்போ சயின்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பூமியினுடைய துணைக்கோள் தான் சந்திரன், சந்திரன் தனிக்கோள் இல்லை அப்படின்ட்டாங்க. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா இந்த பூமி சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருடம் எடுத்துக்குது. அந்த சுற்றி வர பாதை தான் உங்களுக்கு பன்னிரெண்டு ராசியாகவும் இருபத்தேழு நட்சத்திர பாதையாகவும் பிரிச்சிருக்காங்க. இந்த பாதைகளில் தான் எல்லா கிரகங்களும் பயணிக்குது. அதாவது சூரியன்லேருந்து அதனுடைய எல்லை எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் போகிறதெல்லாம் அந்த குறிப்பிட்ட ஒரு பாதையை சொல்கிறது ஒரு ராசியை குறிப்பிடும். அப்போ ஒரு நீங்கள் ஒரு சயின்டிஃபிக்காக நமக்கு ஒரு வரைபடம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? முதல்ல புதன் கிரகம் இருக்குது, அதுக்கடுத்து சுக்கிரன் கிரகம் இருக்குது, மூணாவது லேயரில் நம்மளுடைய பூமியும் சந்திரனும் இருக்காங்க. அதுக்கு பிறகு நாலாவது செவ்வாய் இருக்குது, ஐந்தாவது குரு இருக்குது, ஆறாவது சனி கிரகம் இருக்குது. இது இது ஒரு வரிசை ஃபார்மாக இருக்குது. அந்தந்த கிரகங்களுடைய சுற்றுவட்ட பாதையினுடைய அகலத்துக்கு தகுந்த மாதிரியாக வருடங்கள் பிரிக்கப்படுது. இப்படி நம்மளுடைய கணக்குப்படி பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்த சந்திரன் பூமியோடு தான் சேர்ந்துருக்கு.
ஆமாம், சந்திரன் வந்து பூமியை தான் சுற்றி வருது, சூரியனை சுற்றலை.
ஆமாம், சூரியனை சுற்றலை. அப்போ ஒரு ராசி அந்த பூமி கடக்கும்போது இந்த சந்திரன் பூமியை ஒரு வட்டம் அடிச்சிருது. பூமிக்கும் சந்திரன் இருக்கிற தூரம் வந்து அதிகபட்சம் நாலு லட்சம் கிலோமீட்டர் தான். ஆனால் சூரியனுக்கும் பூமிக்குமாக இருக்கக்கூடிய தோராயமாக பதினஞ்சு கோடி கிலோமீட்டர்ஸ். அப்படிங்கும்போது நான் உங்களை சுற்றி வட்டம் அடிக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் வட்டம் அடிக்கிறது பெரிய சிஸ்டத்தை நீங்கள் நோக்கி பயணிச்சுருக்கீங்க. அப்போது பூமி ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு மாதம் எடுத்துக்குது அப்படின்னா சந்திரனுக்கும் ஒரு மாதம் ஆகும் ஒரு ராசியை பூமியுடன் சேர்ந்து கடக்கிறது.
கடப்பதற்கு.
பூமியை விட்டு அது போகவே இல்லை.
புரியுது.
ஆ புரியுங்களா? அப்போ நீங்கள் சந்திரனை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆனால் நம்மளுடைய கோணத்தில் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, சந்திரனை இப்போ ஒரு ராசிக்குள்ளே வட்டம் அடிக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே